குட் பேட் அக்லியோட அப்டேட் தான் இப்ப சோஷியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அஜித் இப்போ விடாமுயற்சி அண்ட் குட் பேட் அக்லி அப்படின்னு ரெண்டு படங்கள்ல மாறி மாறி நடிச்சிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். விடாமுயற்சி படம் எப்ப ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட் இன்ன வர வரல. பட் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அப்டேட்டை கொடுத்தாங்க. ஆனா அதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுருச்சு. சரி, குட் பேட் அக்லினாச்சும் எப்ப ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எல்லாருமே கேட்டுட்டு இருந்த இந்த ஒரு தருணத்துல தான் ஏற்கனவே பொங்கல்ல ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த 2025 பொங்கலுக்கு குட் பேட் அக்லி படம் இப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ஒரு கன்ஃபர்மேஷனே வந்துருச்சு. அதுவும் ஷூட்டிங்ல வந்துட்டு அஜித் தன்னோட காட்சிகளை எல்லாமே நிறைவு செஞ்சுட்டாரு அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கு. நவம்பர் 27ல இருந்து அஜித்தோட கார் ரேசிங் கம்பெனி தீவிரமா பயிற்சி மேற்கொள்ள போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வந்திருக்கு. அதுல அஜித்தும் கலந்துக்க போறாரு. அதனாலதான் இவ்வளோ சீக்கிரம் இந்த ஒரு ஷூட்டிங்கையும் முடிச்சிட்டாரு அப்படின்னே சொல்றாங்க. இன்னும் நடுவுல 1 மந்த் இருக்குல்ல, அதுக்குள்ள போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே முடிச்சு தயாராயிடும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ அஜித்தோட ஃபேன்ஸ் எல்லாம் இந்த ஒரு ஹாப்பி நியூஸை கேட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். சரி, நீங்க அஜித் ஃபேனா இருந்தா இந்த ஒரு அப்டேட்டை எப்படி பாக்குறீங்க அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.